அதாவது திண்டுக்கல் காப்பிஸ் லிமிட்டுக்குட்பட்ட திண்டுக்கல் சிட்டி ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஒன்பதே முக்கால் அளவுல ஒரு தீ விபத்து ஏற்பட்டது அந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே ஃபயர் சர்வீஸ் வாகனங்களும் மற்றும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் ஆல் டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை மாநகராட்சி பணியாளர்கள் காவல் பணியாளர் காவல்துறையினர் உள்ளிட்ட எல்லா பணியாளர்களும் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர் அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்த பெரும்பாலான நோயாளிகளை வந்து உடனடியாக இங்கிருந்து காப்பாற்றி நம்ம வந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுவிட்டார் அதுல வந்து கிட்டத்தட்ட அரசு மருத்துவமனையில முப்பத்தி ரெண்டு நபர்கள் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு அதுல ஆறு நபர்கள் வந்து இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க அவங்க வந்து ரொம்ப புகைய அவங்க இறந்த நிலைமையில இருக்கிறதாக முதல் கட்ட தகவல் இருக்கு தெரியுது இன்னும் மருத்துவமனை டாக்டர்ஸ் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணணும் முப்பத்தி ரெண்டு பேருக்குள்ள ஆறு பேர் மட்டும் இந்த மாதிரி டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணணும் மீதி இருக்கிறவங்க வந்து மூணு நபர்கள் வந்து வெண்டிலேட்டர் உதவியோட தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க இருபத்தி மூணு நபர்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாங்க அது போக ஜோசப் மருத்துவமனையில் ரெண்டு பேரும் நலம் மருத்துவமனையில் ஒருத்தரும் இருந்து நல்ல நிலைமையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் சம்பவ இடத்துல வந்து இந்த சிட்டி ஹாஸ்பிட்டல்ல இப்போதைக்கு இதுக்கு மேல யாரும் இல்லைங்கிறத நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் உரிய சிகிச்சை வந்து அந்த நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம்

நல்ல நிலைமையில இருக்கிறாங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது அதுக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் பொறுத்து தான் சொல்ல முடியும் பட் நல்ல நிலைமையில இருக்கிறதாக டாக்டர்கள் வந்து முதல் கட்டமா தெரிவிச்சிருக்காங்க சீரியஸ்ன்னு எதுவும் சொல்லல மூணு பேர் வெண்டிலேட்டர் இருக்கிறாங்க மீதி இருக்கிறவங்க வந்து நல்ல நிலைமையில ட்ரீட்மெண்ட் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் ஸ்மோக் பண்ணினாங்க அந்த பதட்டம் பயம் அந்த தீ விபத்து ஏற்பட்டு நாங்க இங்கே ஓடுனதில் ஏற்பட்டு இருக்கிறாங்களே செக் பண்ணணும் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் இது அரசு தரப்புல என்ன நாங்க நாங்கள் எல்லாருமே இங்க வந்து குழுமி இருக்கிறோம் இல்லையா இது வந்து நம்மளுடைய மாண்முக தமிழக அமைச்சரோட தமிழக முதலமைச்சரோட உத்தரவின்படி இருந்து அரசு மருத்துவமனை மருத்துவர்கள்லாம் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க ஆண்டுவேயில இருக்கிறாங்க அவங்களும் வந்து இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து கொடுக்க போறாங்க அதே மாதிரி நம்ம திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்க வந்துருக்கிறாங்க நோயாளிகளுக்கு வந்து நல்ல சிறப்பான முறையில மருத்துவ வசதி கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய தமிழக அரசு உத்தரவின் அடிப்படையில நாங்க இப்ப அது வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்